ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு மின் வாரியத்தில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ஒரு 500 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. உங்கள் சொந்த ஊர்லேயே தான் உங்களுக்கான ஜாப் வந்து இருக்க போகுது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 31 ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ TANGEDCOல தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. TNEB department தான். So Tamil Nadu generation and distribution corporation லிமிடெடில் தான் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். ஸோ இங்கே வந்து பாருங்கள், டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரண்டிஸுங்கிற கேட்டகரிக்கு தான் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. பாஸ் அவுட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 2020, 21, 22, 23 நீங்கள் பாஸ் அவுட் இருந்தால் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த டிசிப்ளினில் வந்து எடுக்கிறாங்கன்னா, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்து பாருங்கள் 395 வேகன்சி இருக்குது. எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்க்கு வந்து ஒரு 22 வேகன்சி, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங்க்கு வந்து 9 வேகன்சி, கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், அதுக்கப்புறம் information technology, civil engineering, mechanical engineering வந்து பாருங்கள் மொத்தமாக வேகன்சி வந்து 500 வேகன்சி உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ மந்த்லி ஸ்டைஃபன் வந்து பார்த்தோன்னா 8000 ரூபாய் உங்களுக்கான ஸ்டைஃபனுமே வந்து வரும். 1 இயர் இதுக்கான டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனாக நீங்கள் டிப்ளமோவில் வந்து பார்த்தோன்னா அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து நீங்கள் படிச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், ப்ரீவியஸாக நீங்கள் வந்து எதாவது ட்ரைனிங் அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து எலிஜிபிள் கிடையாது. ஆல்ரெடி நீங்கள் அப்ரெண்டிஸ்ஷிப் ஏதாவது முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. அதே மாதிரி 1 இயர் இல்லைனா 1 இயருக்கு மேலே உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் எதுலேயே இருக்குது அப்படின்னா வந்து நீங்களுமே அப்ளை பண்ணக்கூடாது, not eligible அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். செலெக்ஷன் ப்ரொசீஜர்னு பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து உங்களுக்கான செலெக்ஷன் வந்து இருக்கணும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், based on the percentage of மார்க்னே கொடுத்துருக்காங்க. ஸோ ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து உங்களோட மார்க் வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதில் வந்து நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்க எல்லாத்துக்குமே வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். அது எப்படி இன்டிமேஷன் பண்ணுவாங்கன்னா, உங்களோட ரெஜிஸ்டர் இமெயில் ஐடி நீங்கள் கொடுப்பீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் வந்து இன்டிமேஷன் வந்து வரும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் TANGEDCO ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தோன்னா mhrdnats.govன்னு கொடுத்துருந்தாங்க. ஓல்டு நேஷனல் வெப் போர்ட்டல்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருந்துருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா மாற்றிட்டாங்க. நியூவாக வந்து பார்த்தோன்னா nats.education.gov.in கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ஸ்டெப்பில் போய் நீங்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து ஓல்டு போர்ட்டலில் நீங்கள் வந்து என்ரோல் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தோன்னா நீங்கள் நியூ போர்ட்டலில் வந்து பாருங்கள், இந்த லெஃப்ட் சைடே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட் இருக்கும், அதை நீங்கள் லாகின் பண்ணி ஃபர்காட் பாஸ்வேர்டு கொடுத்து திரும்பவுமே வந்து நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இல்லை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன் அப்படின்னா நீங்கள் வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் வரீங்கன்னா ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டைப் சியில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். nats.education.govங்கிற வெப்சைட்டில் போனதும் கிளிக் ஸ்டூடெண்ட்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்டர்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வரும். அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு யூனிக் என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அது வந்து ATN start ஆகி 12 டிஜிட்டில் வந்து இருக்கும். அந்த நம்பர் வந்து ஜென்ரேட் ஆனதும் அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்பவுமே நீங்கள் வந்து ஸோ லாகின் பண்ணி உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா சர்ச் ஆப்ஷனில் வந்து நீங்கள் TANGEDCOன்னு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. TANGEDCO நீங்கள் கொடுத்தீங்கன்னா அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் வரும். அதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கான ஸ்டெப்ஸ். இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.
ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷனோட லாஸ்ட் டேட் வந்து 31 ஜூலை வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டிக்ளரேஷன் ஆஃப் ஷார்ட் லிஸ்ட்டோட லிஸ்ட் வந்து எப்போ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்னா 8 ஆகஸ்ட் அன்னைக்கு உங்களுக்கான டிக்ளரேஷன் ஆஃப் ரிசல்ட் வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வெரிஃபிகேஷன் எப்போ இருக்கும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறதையும் டேட் கொடுத்துட்டாங்க. 28 ஆகஸ்ட்லேருந்து 31 ஆகஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்து இதுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து டென்டேட்டிவாக வந்து டேட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு ஏதாவது நீங்கள் வெப்சைட்டில் போய் தெரிஞ்சுக்கணும்னா, ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கான லிஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும்னா இங்கே வந்து boardsrb.com கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், இங்கே இமெயில் ஐடி இருக்குது. இந்த இமெயிலுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் அந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.